அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் வந்து நவராத்திரி பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விசேஷங்களை பற்றி பார்க்குறோம். ஆன்மீக விஷயங்களை தான் அதிகமாக நம்ம சேனலில் இப்போ பார்க்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா நான் வந்து ஒரு கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ஜோதிடம், ஜாதகம் இதை காட்டிலும் ஆன்மீக விஷயங்களில் வந்து நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணலான்றது தான் ஐடியா. அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஒரு விசேஷங்களும் நடந்துட்டே வருது. இப்போ நடக்கிறது வந்து வரப்போகிறது வர வந்து 22ஆம் தேதி திங்கட்கிழமையிலேருந்து நவராத்திரி வருது. இந்த நவராத்திரி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது ஆக்சுவலாக நடக்கிறது மொத்தம் 10 நாள். இந்த நவராத்திரி 10ஆம் நாள் வந்து விஜயதசமி அப்படின்னு சொல்லுவோம். இதில் 9ஆம் நாள் இந்த நவராத்திரி கடைசி நாள்னு 9ஆம் நாள் வந்து நமக்கு சரஸ்வதி பூஜை, நமக்கு ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இசைக்கருவிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆயுதங்கள், புஸ்தகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம சாமி கும்பிட்றது வழக்கமாக இருக்கு. ஏன் நம்ம ஏறு விவசாய கருவிகள் கூட நம்ம வச்சு நம்ம அதை பூஜை பண்ணுறோம். காரு, பைக்கு எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுறோம். கடைகளில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நமக்கு தொழிலாக இருந்து நமக்கு சோறு போடக்கூடிய நம்மளுடைய செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வந்து அதை வந்து நம்ம வணங்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் நமக்கு இந்த நவராத்திரியில வருது. இந்த நவராத்திரி வந்து பற்றி வேதங்கள்லையும் சரி, ஆன்மீகத்திலையும், அதாவது ஆகமத்திலையும் சரி, நிறைய வந்து நம்ம வணங்குறதுக்கான வழிகாட்டிகள் நிறையா இருக்கு. இதோட முக்கியமான ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ருக்வேதத்துல 10வது காண்டத்துல 125வது ஸ்லோகமா வந்து அகம் ராஷ்டிரி அகம் ராஷ்டிரி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்துல அம்பாள் வந்து நான் சக்தியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம். சக்தின்றது கண்ணுக்கு தெரியாது, எல்லாத்துலயும் இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு தொழில் செய்றோம் இல்லையா, வேலை பார்க்குறோம். அப்ப அந்த ஒரு கருவி நமக்கு யூஸ் ஆகுது. நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ காரே இருக்குன்னா எல்லாருக்கும் எல்லா காரும் ஒத்து வராது. ஒரு சில கார் வந்தோடனே நமக்கு ஒரு நல்ல மலர்ச்சி கொடுக்கும். பேனாவே எடுத்துங்களேன், பேனா எழுதுறோம் இல்லையா, ஒரு சில பேனாவுக்கு வந்து நம்ம அன்னைக்கு எழுதும்போது நமக்கு பெரிய லக்கு மாதிரி இருக்கும், நல்லா எழுத்து அழகா இருக்கும். ஒரு சில பேனால எழுதும்போது நமக்கு அந்த அளவுக்கு சூட் ஆகுது. அழகா எழுதுனா கூட சூட் ஆகாதுன்னு வச்சுங்களேன். இது வந்து அழகு அப்படி சொல்ல, நமக்கு வந்து இது மாதிரி அம்பாள் சக்தி ஸ்வரூபமா, கண்ணுக்கு தெரியாது சக்தின்றது கண்ணுக்கு தெரியாது, அது மாதிரி சுரூபமா இருந்து நமக்கு வந்து வழி நடத்துறா அப்படின்றத நம்ம அந்த ஆயுத பூஜை அப்படிங்கிறத நம்ம வணங்குறோம். அது மட்டும் இல்லாம அம்பாள் வந்து துர்கா சுத்தம், அதுல வந்து நான் அக்னி சுரூபமா என்னை வணங்கணும் அப்படின்ற மாதிரி அம்பாள் சொல்ற மாதிரி அதுல ஒரு இது வருது. அக்னி சுரூபமா அம்பாள் இருக்கிறதா, அக்னிக்குள்ள வந்து அம்பாள் இருக்கிறதா வந்து சொல்றோம். அந்த அக்னியினுடைய சக்தி எப்படியோ அது மாதிரி அம்பாளுடைய சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஆக்சுவலா வந்து 9 விதமான அம்பாள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு அம்பாள். இது எல்லாத்தையும் அம்பாள் ஒரு ஒரு உருவமா எடுத்து 10ஆம் நாள் வந்து நமக்கு வெற்றிகள் அளிக்கக்கூடிய ஆதிபராசக்தியா அம்மா இருந்து அந்த அன்னைக்கு விஜயதசமி அப்படின்னு நமக்கு சொல்றோம். இந்த ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேரே கூட இருக்கு. நமக்கு வந்து வேதங்கள் அந்த பேரே கூட இருக்கு. இந்த பேரை பொறுத்தளவுல நான் எழுதி வச்சிருக்கேன். இந்த பேரை பொறுத்தளவுல பார்த்தோம்னா ஒன்னாம் நாள் வந்து சைலபுத்திரி, ஒன்னாம் நாள் சைலபுத்திரி, ரெண்டாம் நாள் வந்து பிரம்மசாரிணி, மூணாம் நாள் வந்து சந்திரகண்டா, நாலாம் நாள் வந்து குஷ்மாண்டா, அஞ்சாம் நாள் வந்து ஸ்கந்த மாதா, ஆறாம் நாள் வந்து காத்தியாயனி, ஏழாம் நாள் வந்து காலராத்திரி, எட்டாம் நாள் வந்து மகா கௌரி, ஒன்பதாம் நாள் வந்து சித்திதாத்ரி அப்படின்னு சொல்லி இதை 10ஆம் நாள் வந்து ஆதிபராசக்தியா அங்கெங்கனும் இல்லாத எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆதிபராசக்தியா இருந்து நமக்கு வந்து அன்னைக்கு விஜயதசமி, நமக்கு அன்னைக்கு தொடங்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நமக்கு வந்து வெற்றி அடையும் அப்படின்னா அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு அக்ஷர ஆரம்பம், அதாவது படிப்பு சொல்றது, எதையும் அன்னைக்கு ஆரம்பிக்கிறது எல்லாமே நமக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்றோம். கோயில்கள்லாம் அன்னைக்கு தான் அம்பாள் அம்பு விடுறதெல்லாம் இந்த விஜயதசமி அன்னைக்கு நமக்கு நடக்கும். அன்னைக்கு அம்பாளை தரிசனம் பண்றது அவ்வளோ அவ்வளோ நமக்கு வந்து விஷயங்களை கொடுக்கும். இந்த நம்ம சாதாரணமான வழக்கமான முறைகள்ல பார்த்தோம்னா இந்த 9 நாளையும் முதல் 3 நாள் வந்து அம்பாள் துர்காவாகவும், அடுத்த 3 நாள் லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் சரஸ்வதியாகவும் நமக்கு வந்து அம்பாள் அருள் பாலிக்கிறா அப்படின்னு பண்ணலாம். இந்த நவராத்திரின்றது நமக்கு படமே நவராத்திரின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அம்பாள் நமக்கு அருளக்கூடிய இந்த 9 நாள் துர்கா, லட்சுமி, சரஸ்வதி அதை வச்சு கூட படமே கூட வந்திருக்கு. கல்வியா, செல்வமா, வீரமா அப்படின்ற அந்த இதெல்லாம் அந்த காலத்துல வர அந்த இதெல்லாம் கூட நவராத்திரி அன்னைக்கு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சு அவங்களுக்கு வந்து சுமங்கலி பெண்களை அழைச்சு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, சுண்டல், இந்த நைவேத்தியம், பூ இதெல்லாம் கொடுத்து நம்ம அவங்களுடைய இதை நம்ம வாங்கிக்கிறோம். அவங்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிட்டா என்னவோ, லக்ஷ்மி பூஜை மாதிரி, சுவாசினி பூஜை மாதிரி நம்ம அதை பண்றோம். நம்ம இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நமக்கு வந்து ரெகுலரா இதெல்லாம் பாருங்க, நமக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம பண்றோம். இதை வந்து பரிகாரம்னு யாரும் ஜோதிடர் சொல்லி நம்ம அதுக்காக பண்ணல, நம்ம வழக்கமாவே நம்ம பண்றோம். இது மாதிரியான விஷயங்களை நம்ம வழக்கமா செய்யறதை பழக்கப்படுத்திட்டோம்னா நல்லது. நம்ம அதனால கொலு மாதிரி வச்சு அது இன்வைட் பண்ணி அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, பழம், பூ இதெல்லாம் கொடுத்து, ஜாக்கெட் பிட்டு இதெல்லாம் கொடுத்து, சுண்டல் கொடுத்து, இது மாதிரி வந்து நம்ம வந்து பெண்களை நம்ம இது பண்ண எவ்வளோ பெண்களை நம்ம மதிக்கிறோம் அப்படின்றது. நவராத்திரி வந்து விரதமும் ரொம்ப சிறப்பானது. நவராத்திரி 9 நாட்களும் விரதம் இருக்கிறது. பொதுவாக வந்து புரட்டாசி மாதம் விரதம் இருப்பாங்க இல்லையா, அதுல வந்து இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. புரட்டாசி மாதம் எப்பவுமே புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் வந்துடும். மகாலயபட்சம் முடிஞ்சோடனே நவராத்திரி வந்துடும். ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து மாலையபட்சம்ன்றது வந்து நமக்கு பித்ருக்களுக்காக. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அம்பாளை வணங்கக்கூடிய அந்த 9 நாட்கள், 9 நாட்கள் வந்து நம்ம விரதம் இருந்து அவங்க கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாக நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நமக்கு இந்த கான்செப்ட் வரும். பழைய படங்கள்லாம் பார்த்தா கூட நம்ம வந்து இந்த கோலு வச்சிருந்து புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் கிருஷ்ணருக்காக அப்படின்னு பாடுற மாதிரிலாம் அந்த பாட்டெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம் படங்கள்ல. அப்போ வந்து எவ்வளவு தூரம் அந்த இது நம்ம வந்து எவ்வளவு தூரம் நம்ம இதை கொண்டாடி இருக்கோம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அது மாதிரி வந்து இந்த நவராத்திரி விழா வந்து நம்ம வணங்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில வந்து எல்லா வகையிலையுமே சிறப்பான நமக்கு ஒரு திறமை வேணும், நமக்கு எல்லாம் செய்யக்கூடிய வித்தை வேணும், இதெல்லாம் செஞ்சாலும் காசு பணம் வேணும், இது எல்லாமே அழிக்க இது எல்லாமே நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய இந்த துர்கா லட்சுமி முப்பெருந்தேவியர் அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கா லட்சுமி சரஸ்வதி இவங்களை வந்து வணங்குறது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த விரதம் இருக்கிறத பத்தி கூட நீங்க நினைக்கலாம். நம்ம பிரதம மந்திரி கூட அமெரிக்கா போயிருந்தப்போ ஒபாமா பீரியட் அப்போ போயிருந்த போது அவங்க வந்து அவருக்கு வந்து நல்ல விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணப்போ இல்லை நான் நவராத்திரி விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒண்ணுமே சாப்பிடாம வந்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ அது மாதிரி வந்து இது ட்ரெடிஷ்னலா அந்த மாதிரிலாம் பண்றதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாருங்க, அவருடைய இதை வந்து பாருங்களேன், கல்வி, செல்வம், வீரம் எல்லாமே அது இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஸோ அம்பாளினுடைய அனுகிரகம் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு இந்த 10 நாள் இறைவன் கொடுத்த, இறைவன் நமக்கு, இறைவன் மட்டும் இல்லை ரிஷிகள் நமக்கு முன்னோர்கள் எல்லாம் கொடுத்த வந்து கொடை மாதிரி இந்த நாட்கள். ஸோ இந்த நாட்கள்ல நம்ம அம்பாளை முழுமையா வணங்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான சிரமங்கள்லேருந்து விடுபட்டு வாழ்க்கையில எல்லா வகையிலையும் நல்லது நமக்கு நடந்து வாழ்க்கையில எல்லாத்துலேயும் நம்ம வெற்றி அடையலாம். அதனால இந்த மாதிரி வந்து இந்த நவராத்திரி விழாவை எல்லாரும் கொண்டாடி, அது மட்டும் இல்லை நீங்க வந்து வீட்டில் வணங்கிட்டு இல்லை வீட்டில் வந்து அம்பாளுக்கு டெய்லி ஸ்லோகங்கள் சொல்லிட்டு நீங்க கோயிலில் போய் அம்பாளை வணங்கிட்டு வர்றது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதுன்னு கோயிலேருந்து அந்த சக்தி எடுத்து நம்ம வீட்லேயும் பூஜை இடம் வச்சிருக்கோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம பண்ணும்பொழுது அதனுடைய சக்தியும் சேர்ந்து நம்ம கிடைக்கிறது. ஸோ அதனால வந்து நம்ம பொதுவாக கோயிலில் போய் இந்த நவராத்திரி அன்னைக்கு பண்ணுறதும், அந்த விஜயதசமி அன்னைக்கு கோயிலில் போய் பண்ணுறதும், விஜயதசமி அன்னைக்கு நீங்கள் புதிய தொழில்கள்லாம் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பிக்கிறதும் உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். அதுக்கு அட்சர ஆரம்பம்லாம் பேர். அன்னைக்கு தான் வந்து படிக்கிறதுக்கு முதல்ல வந்து குழந்தைகளை படிக்க வைக்கிறது, அன்னைக்கு வந்து நெல்லில் எழுதுறது, இது மாதிரி நம்ம பல விஷயங்களை நம்ம வந்து இதில் இந்த நவராத்திரியில் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே மாதிரி இந்த நவராத்திரியும் நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் இந்த 9 நாட்களும் அம்பாளை வணங்கி 10ஆம் நாட்களில் அம்பாளை வந்து கண்டிப்பாக போய் வணங்கி வாழ்க்கையில வெற்றிகள், விஜயதசமி, விஜயம்னா வெற்றி இல்லையா, விஜயதசமி அந்த தசமி வந்து நமக்கு வெற்றிகள் அளிக்கக்கூடிய தசமி. ஸோ அன்னைக்கும் போய் அம்பாளை வணங்கிட்டு வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் நீங்க முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து காரியங்களையும் வெற்றி அடைஞ்சு வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாம் சிறப்பான வாழ்க்கைய அம்மா அம்பாள் உங்களுக்கு அருளணும்னு சொல்லி நான் அம்பாளை மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க எல்லார்ட்டையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.